பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடருடைய அறுபத்தி ஒன்பதாவது உரை. வழக்கம் போல என்ற கலைஞர் பொன்மொழி, அவர் ஒரு முறை குரோட்டன் செடிக்கும் குப்பைமேனி செடிக்கும் உள்ள வேறுபாட்டை அவர் குறி குறிப்பிட்டார். ஏனென்றால் கவர்ச்சிக்கு பின்னாலே கைகட்டி நிற்கிறது TAMILNADU என்ற சூழ்நிலை எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஏற்பட்டது. அரசியல் கவனித்து நிலைமைகளை கவனித்து வருபவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் அவர் சொல்கின்ற பொழுது, அந்த நேரத்திலே சுற்றுப்பயணம் வருகின்ற நேரத்தில் அவர் சொன்னார், குரோட்டன் செடி பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், ஆனால் அதில் எந்த விதமான பயனும் இருக்காது. அது மணமோ அல்லது பார்ப்பதற்கு அழகான ஒரு தோற்றம், பளபளப்பு இருக்கும். ஆனால் குப்பையிலே வளர்கிற குப்பைமேனி செடி என்பது யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் அது பல நோய்களுக்கு நிவாரணமாக இருக்கும், மருந்து செடியாக இருக்கும். ஆகவே எந்த நேரம் மக்களுக்கு தேவையோ அப்பொழுது குப்பை மேனியை தேடுவார்கள். குரோட்டன் செடியை பார்த்து ரசிக்கலாம், அவ்வளவுதான், பயன் இருக்காது. அதுபோல் தாயினுடைய மடியிலே இருக்கிற குழந்தை தாயிடத்தில் இருக்கின்ற பொழுது கிளுகிழுப்பைக்காரன் வருவான். அவன் கிளுகிழுப்பை ஆட்டி அவன் அந்த சத்தத்தை உருவாக்குகின்ற பொழுது அந்த குழந்தை தாயிடமிருந்து தாவி கிளுப்பை கிளுகிழுப்பைக்காரனிடத்தில் செல்வதற்கு தாவும். என்றால் அங்கே உள்ள சத்தங்கள், அதில் உள்ள கவர்ச்சி, அவனுடைய அந்த கிளுகிழுப்பைக்காரனுடைய அந்த உருவாக்குகிற அந்த தோற்றத்தினாலே என்னதான் கிளுகிழுப்புக்காரன் கவனத்தை கவனத்தை சிதறி குழந்தைகளை கொண்டு அவன் ஈர்த்தாலும் கூட குழந்தை பசி எடுக்கிற நேரத்தில் தாயிடம்தான் வரும், திரும்பி வரும். அதுபோல்தான் இன்றைக்கு கவர்ச்சிக்கு பின்னாலே மக்கள் வேக வேகமாக செல்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் தான் பாதிக்கப்படுகிற பொழுது தனக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு, தன்னுடைய சூழ்நிலைகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பது உண்மையான இயக்கம் எது என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக திமுகவிற்கு அவர்கள் திரும்பி வருவார்கள். கவர்ச்சிக்கு தேடி சென்ற மக்கள் என்று ஒரு காலத்தில் அவர் சொன்னார். அதான் குரோட்டன் செடியையும் கிளுகிழுப்பைக்காரன் அந்த நேரமும் அவர் சொன்ன ஓமைகள் பொன்மொழிகளாக இருந்தது.
நல்லது பெரியவர்களே, கலைஞரை பொறுத்த வரையிலே அவர் எப்பொழுதுமே அவரை எத்தனையோ பேர் நாம் ரசிக்கிறோம். அவருடைய சொல் கேட்க, உரை கேட்க எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து செல்வோம். அதை பேசி முடித்த பிறகு அங்கிருந்தே நடந்து வருவோம். சுமார் நாங்கள்லாம் பாளையங்கோட்டையில் இருந்து நடந்து பேட்டைக்கு சென்றிருக்கிறோம் ஒரு முறை. எல்லா பஸ்ஸும் நிறுத்தப்பட்டிருக்கிறது, தேர்தல் பிரச்சார நேரம். இவர் இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறார். பேட்டைக்கு பேட்டையில் தான் இவருக்கு கூட்டம். ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் பாளையங்கோட்டை நெல்லையிலேயே நிறைய நிகழ்ச்சி இருப்பதால் எல்லா போ பஸ் போக்குவரத்தும் கிடையாது. ஆகவே பேட்டைக்கு நடந்தே செல்கிறோம். சுமார் பத்து கிலோமீட்டர் இருக்கும். மீண்டும் அந்த ஒரு மணி நேரம் உரையை கேட்டுவிட்டு மீண்டும் நாங்கள் திருப்பி வருவோம் என்றெல்லாம் ஒரு காலம். ஆகவே ஆனாலும் கூட கலைஞர் அவர் சிலருடைய உரைகளை கேட்டு ரசிப்பார், சிலருடைய கதைகளை கேட்டு ரசிப்பார், சிலருடைய கவிதைகளை கேட்டு ரசிப்பார். அது மாத்திரமல்ல, அவர் உடனே கூப்பிட்டு அவர்களை பாராட்டுகிறார். நான் இன்றைக்கு நிறைய எழுத்தாளர்கள், இன்றைக்கு புகழ்பெற்ற பே செய்தி தொடர்பாளர்கள் சிலரையெல்லாம் பார்க்கிற பொழுது அவர்கள் சொல்கிற வரலாறு என்ன? திடீரென்று ஒரு நாள் சண்முகநாதன் எங்களுக்கு ஃபோன் செய்தார். நீங்கள் அன்றைக்கு எழுதிய அந்த கட்டுரை நன்றாக இருந்தது என்று கலைஞர் பாராட்டுகிறார் ஐயா, ஒரு நாள் வந்து பாருங்கள் அவரை என்று சொல்ல சொன்னார். நான் பார்க்க சென்றேன் என்றெல்லாம் அவர்கள் சொல்வது உண்டு. அதுபோல் காலஞ்சென்ற சமுத்திரம் என்ற எழுத்தாளர் நமக்கு தெரியும். நம்முடைய தென்காசி வட்டத்தைச் சேர்ந்தவர், பிரபலமானவர். ஆனால் கூட ஆரம்பத்திலே இவரை சந்திக்க முடியாமலே இருந்தார். அவருக்கென்று சில கொள்கைகள், தனிப்பட்ட கொள்கைகள் உண்டு. ஆனால் கூட அவருடைய மகள் திருமணத்திற்காக பத்திரிகை வைப்பதற்கு கலைஞரை பார்க்க அனுமதி வாங்கி கொண்டு சென்றார். அப்பொழுது அவர்களை முதல் முதலாக சந்திக்கிறார். சந்தித்த நேரத்தில் இவரை பற்றி அவர்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் பத்திரிகையை வாங்கிவிட்டு அன்றைக்கு தனக்கு வர இயலாது, இன்னொரு திருமணத்திற்கு நான் நிகழ்ச்சி கொடுத்து விட்டேன் என்று இயலாமையை சொல்லி வாழ்த்து தெரிவித்து விட்டார். அதன் பிறகு அவர் வந்த பிறகு அவர் நமக்கு ஆலடி அருணா அவர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர். என்றால் இருவருமே தென்காசி வட்டத்தை சேர்ந்தவர்கள் தானே. அந்த அடிப்படையில் ஆலடி அருணாவை ஒரு நாள் அருணா அவர்களிடத்தில் ஃபோன் செய்தார். என்னையா தலைவரை நீங்கள் அன்றைக்கு பார்த்தீர்களா, கலைஞர் உங்களை பாராட்டுகிறார். அன்றைக்கு அவருக்கு அவருடைய யானை குஞ்சுகள் என்று ஒரு கதை நூல் தொகுப்பையும் அவருக்கு அளித்திருக்கிறார். இவர் உரிமையோடு இவரிடத்தில் கேள்வி செய்கிறார், யானை குஞ்சோ இப்போ பூனை குஞ்சோ ஏதோ ஒரு நூல் கொடுத்து அவரை கொடுத்து வந்திருக்கிறாரையா, ரொம்ப பாராட்டுறார் உங்களை என்று அவருக்கே உரித்தான அந்த இயல்பான உரிமையோடு அவர் பேசினாராம். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், அந்த கதையை ஆல்ரெடி அருணா அவரிடத்திலே பாராட்டி அருமையாக எழுதியிருக்கிறார் அவர், அந்த எழுத்தாளர் என்று சொல்லி பாராட்டினார். அது மட்டுமல்ல, அவரோடு உரையாடி இருக்கிறார்.
அவர் ஒரு நடுநிலையோடு, ஒரு இயல்பாக கட்சிக்காரர்கள் உரையாடுவது என்றால் அவருக்கு எது பிடிக்குமோ அதுக்கு ஏற்றார் போல் பேசுவதாக இருக்கலாம். ஆனால் இவர் நடுநிலையோடு ஒரு சிந்தனையாளர், என்ன போய் கொண்டிருக்கிறது நாட்டு நடப்பு என்பதை அவர்கள் இயல்பிலேயே ஒரு மணி நேரம் உரையாடி இருக்கிறார்கள். ஆனால் எதை பற்றியுமே அவர் இவரிடத்தில் சொல்லவில்லை, ஆல்ரெடி அருணாவிடத்தில் சொல்லவில்லை. அருணாவும் பெருந்தன்மையோடு அதை கேட்கவில்லை. என்னதான் தலைவரிடத்தில் சொன்னீர்கள் என்று அவரும் கேட்கவில்லையா. அதை ஒரு முறை சமுத்திரா அவர்கள் அதை இயல்பாக அதை ரொம்ப பாராட்டினார். ஆகவே கலைஞரிடத்திலே எப்பொழுதுமே யார் எதை சொன்னாலும் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று எண்ணி தடுமாற்றம் அடையாமல் எவர் சொன்ன சொல்லானாலும் இயல்பான பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பார். அது நடுநிலையோடு சொல்வதையும் அவர் கேட்டுக்கொள்வார். அந்த அடிப்படையிலே அவர் அதை பாராட்டியதை இதுவும் நான் நேரடியாக கேட்ட உரைகளிலே ஒன்று. தொடர்ந்து பார்க்கலாம். நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.